Hi friends, welcome to our channel V P Pets and Vlog. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்தியூரில் ஒரு மாட்டுப்பண்ணையில் தான் இருக்கோம். இந்த மாட்டுப்பண்ணை வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நடத்துகிறாங்க. நான் வீடியோ எடுக்க போய் சிரித்து சந்தோஷமாக இருந்த இடம்னா இது ஒன்று. நான் வீடியோ எடுக்கிறத மறந்துட்டு இவங்ககிட்ட பேசிட்டு சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு இருந்த இடம் தான் இது. ஓகே வாங்க, என்னென்ன கேள்வி கேட்டிருக்கோம், எப்படிலாம் இருக்குது, எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, அந்த சில டீட்டெயிலாம் அந்த வீடியோவில் கேட்டிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to our channel V P Pets and Vlog.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம ஃபார்ம் எங்கே இருக்கு?
அண்ணா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் அந்தியூர் தாலுக்கா நகலூரில் இருக்குதுங்கண்ணா.
ஓகே, நம்ம ஃபார்ம் நேம் என்னண்ணே?
அண்ணா நம்ம ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா Dairy Bro'sங்கண்ணா.
ஓகே, நம்ம ஃபார்மில் மொத்தம் எத்தனை மாடுண்ணே இருக்கு?
அண்ணா மொத்தம் பாஞ்சு மாடு இருக்குதுங்கண்ணா.
ஓகேண்ணே. மாட்டுக்கெல்லாம் என்ன மாதிரி ஃபீடெல்லாம் கொடுப்பீங்க?
அண்ணா வாங்க காட்டுறேன் வாங்கண்ணா.
ஆ
அண்ணா புண்ணாக்கு கொடுப்போங்கண்ணா.
ஓகேண்ணே.
புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு அரை கிலோ கொடுத்துருவோங்க.
ஓகேண்ணே.
அப்புறம் ரெண்டாவது சோளமாவு கொடுப்போங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
சோளமாவு ஒரு மாட்டுக்கு ஒரு பத்து லிட்டர் கறக்குதுன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு ஒன்றரை கிலோ கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணே.
ஒரு ஆறு லிட்டர் கறந்தா அது ஒரு கிலோ.
ஆ ஓகே.
அப்புறம் பீர் வேஸ்ட் கொடுப்போங்கண்ணா.
ஓகேண்ணே.
பீர் வேஸ்ட் கொடுத்தோன்னா ஒரு ஒரு மாட்டுக்கு ஆவரேஜாக ஒரு ரெண்டு கிலோ கொடுப்பேன் ஒரு நாளைக்கு.
ஓகேண்ணே. Okay okay.
அப்புறம் பெல்லட் போடுவோங்கண்ணா.
ஓகேண்ணே.
அப்புறம் மாட்டுக்கு நல்லா
புண்ணாக்குன்றது என்ன புண்ணாக்குண்ணா போடுவீங்க?
என்ன புண்ணாக்கில் கடலை புண்ணாக்கு தான் போடுவோங்கண்ணா.
ஓகேண்ணே.
தேங்காய் புண்ணாக்கெலாம் போடுவாங்க, அதில் அதிகமாக ப்ரோட்டீன் இருக்காது.
ஆ ஓகே.
கடலை புண்ணாக்கில் ஒரு ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் இருக்குது, அந்த ப்ரோட்டீன் கடலை புண்ணாக்கு தான் போடுவாங்க.
ஓகேண்ணே.
அப்புறம் மெயினாக மினரல் மிக்ஸ் கொடுப்பேன்.
ஆ ஓகேண்ணே.
ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு ஒரு ஐம்பது கிராம்னு மினரல் மிக்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன்.
ஆ ஓகேண்ணே.
அப்புறம் கால்சியம் மிக்ஸ் டானி கொடுப்போங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே. இதெல்லாம் எப்படிண்ணே தண்ணியில் கலந்து வைப்பீங்களா?
அப்புறம் ஆ தண்ணியில் கலந்து வைக்கிறதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே.
அப்புறம் நாட்டு சக்கரை கொடுப்போங்கண்ணா. ஒரு கண்ணு போட்டு ஒரு மூணு மாசத்துல கண்ணு போட்டு மாடுகளுக்கு நாட்டு சக்கரை கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
நாட்டு சக்கரை எதுக்காகண்ணா கொடுக்குறீங்க?
ஆனால் இந்த கால்சியம் ப்ராப்ளம் வராது, மாடு நல்லா தீனி எடுக்குங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணே.
மாடு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் பார்த்துக்குங்க.
ஆ ஓகேண்ணே. பசுந்தீவனம்னா என்னென்ன கொடுப்பீங்க?
ஆனால் நேப்பீர் போடுவோங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
அப்புறம் முக்கியமாக மக்காச்சோளம் போடுவோங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
இது ரெண்டு தான் மேக்ஸிமம் கொடுப்பேன். அப்புறம் மழை காலத்தில் சைலேஜ் நாங்களே போட்டு வச்சுக்குவோம்.
ஆ ஓகேண்ணே.
சைலேஜ் அப்போ ஒரு ஒரு மாட்டுக்கு ஒரு பத்து கிலோ ஆவரேஜ் கொடுக்க கொடுப்போங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே.
ஆனால் மெயினாக பார்த்துட்டிங்கன்னா மக்காச்சோளமும் நேப்பீரும் சாப் கட்டரில் போட்டு கொடுப்போங்கண்ணா. என்ன அதிகமாக வேஸ்டேஜ் பண்ணிடுவோம், நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்குது.
ஆ
இப்படி சாப்பிட்டுச்சுன்னா நல்லா பாலோட ஈல்டு அதிகமாக இருக்குது, மாடு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே. ஆ ஓகே. ஓகே ஓகேண்ணே.
அதோட
மாடுங்களுக்குலாம் எந்த மாதிரி நோய் வரும்? மழை காலத்தில் எந்த மாதிரி நோய் வரும்? வெயில் காலத்தில் எந்த மாதிரி நோய் என்ன வரும்?
ஆனால் மழை காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா நவம்பர் டிசம்பரில் அம்மா அதிகமாக வருங்கண்ணா.
ஓகேண்ணே.
வெயில் காலத்தில் இழப்பு வரும், அப்புறம் காய்ச்சல் அதிகமாக வரும்.
ஆ இதுக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க?
ஆனால் இப்போ நான் சொன்ன பாருங்க, மினரல் மிக்ஸு டானிக்கு இதெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக கொடுத்துட்டு அந்த ப்ராப்ளம் வராது, அவ்வளோ வராது, மோஸ்ட்லி வராதுங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே. இயற்கை இயற்கை வைத்தியம் ஏதாவது பண்ண முடியுமாண்ணே இதுக்கு?
ஆனால் அம்மா வந்து இயற்கை வைத்தியம் பண்ணலாங்கண்ணா.
என்ன பண்ணுவீங்கண்ணே?
நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வெத்தலை, கருப்பட்டி, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் சோத்து கத்தாழை இதெல்லாம் அரைச்சி அன்னாடு ஒரு அம்மா வாத்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு ப்ராப்பராக கொடுத்துட்டு இருப்போங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே. ஆ ஓகே ஓகே. என்ன எப்படி சாப்பாடு மா சாப்பாட்டில் கலந்து?
ஒரு நூறு கிராமில் இல்லை நல்லா போட்டு அதை அரைச்சி
ஆ ஓகேண்ணே.
அம்மியில் போட்டு அரைச்சி நல்லா போட்டு அரைச்சி கொடுப்போங்கண்ணா.
ஓகேண்ணே. ஓகே.
அப்படி பண்ணோம்னா அம்மா சீக்கிரம் நல்லா இருந்துச்சுங்களா.
ஆ ஓகேண்ணே. இப்போ அம்மையும் சார் செப்பரேட் பண்ணிடுவாங்களா? மொத்தம் பண்ணையில் தான் இருக்குமாண்ணே மாடு?
இது பரவக்கூடிய நோயா?
பரவக்கூட நோய்ண்ணா. ஆமாம், மோஸ்ட்லி எல்லாம் பண்ணைன்னா மாடுகளை தனியாக கட்ட முடியாது.
ஆ ஓகேண்ணே. ஆ
எல்லாத்துக்குலாம் பரவாது பரவாதுங்க.
ஆ
இம்யூனிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அந்த மாடுக்குள்ள வராதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே.
கம்மியாக இருந்துச்சுன்னா எல்லா மாட்டுக்கும் வந்துடும். பயப்பட தேவையில்லை, ப்ராப்பராக பார்த்துக்கணும். ஸ்டார்டிங்லேயே கரெக்டாக பார்த்து பண்ணிட்டோம்னா எந்த ஒரு தொல்லையும் வராதுங்கண்ணா.
ம் ஓகேண்ணே. நீங்கள் ஷெட்டு வந்து மேலே தகரம் போட்டுருக்கீங்க, கீழே கீத்து மேய்ஞ்சிருக்கீங்க, இதுக்கு என்னென்ன காரணம்?
ஆனால் தகரம் மட்டும் போட்டால் ரொம்ப ஹீட் வருங்கண்ணா, மாட்டுக்கு இழப்பு நோய் வந்துடும்.
ஆ ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே.
இதனால மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகி போயிருங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
அதனால கீத்து போட்டால் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப கூலாக இருக்கும்.
அதெல்லாம்
நீங்களும் நின்றுருக்கிறீங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க, ரொம்ப ஏசி ரூம் இருக்கிற மாதிரி.
ஆ ஆமாண்ணே. ஆமாம், ஃபேனும் போட்டுருக்கீங்க உள்ள.
ஆமாங்கண்ணா, பிரீடு மாடல இருக்குங்க, ஹெச்எஃப்ல இருக்குங்களா, அது கொஞ்சம் இழப்பு இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே. மொத்தம் எத்தனை மாடுண்ணே இருக்குது? என்னென்ன ப்ரீடில் வச்சுருக்கீங்க நீங்கள்?
ஆனால் ஹெச்எஃப் இருக்குதுங்கண்ணா, ஜெர்சி இருக்குதுங்கண்ணா, அப்புறம் காரி இருக்குதுங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே. ஓகேண்ணே.
எல்லாம் கலந்து போட்டால் டெஸ்ட் பேட் கொஞ்சம் அதிகமாக வரும்னு வச்சுக்கோங்களேன். ஹெச்எஃப் மட்டும் போட்டோம்னா நம்மளுக்கு டெஸ்ட் பேட் ரொம்ப கம்மியாக வருங்க.
ஓகே ஓகேண்ணே.
பாலோட ஈல்டு அதிகமாக இருக்குது ஹெச்எஃப்ல, ஆனால் நம்மளுக்கு ஃபேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க.
ஆ
ஒரு லிட்டர் பால் மீறி போனால் முப்பத்தி மூணு ரூபா அதுக்கு மேலே தான் இருக்குது.
ஆ ஓகேண்ணே. ஆ
அதனால இந்த மாதிரி செவலா ஜெர்சியில் வளர்த்துறதுங்கண்ணா கொஞ்சம் ஒரு நாற்பது ரூபா வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகேண்ணே. ஜெர்சியில் ஃபேக்டரி நல்லா அதிகமாக இருக்குங்களா?
அதிகமாக இருக்குங்கண்ணா. அதிகமானா ஒரு நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ள இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே.
ஒரு ஜெர்சின்னு எடுத்துட்டீங்கன்னா ஃபேட் ஒரு ஃபைவ் பாயிண்ட்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட்குள்ளே இருக்குங்க.
ஓகேண்ணே. இப்போ ஒரு மூணு வெரைட்டி மாடு சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா.
இதில் அதிகமாக பால் கறக்கிற மாடுனா எந்த வெரைட்டிண்ணே கறக்கும்?
ஹெச்எஃப் தானே அதிகமாக ஒரு நாளைக்கு ஒரு இருபது லிட்டர் கூட கறக்குங்கண்ணா நம்மள்ட்ட இருக்கிறது.
ஓகே, இரண்டு நேரம் சேர்த்து.
ம் ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு இருபது லிட்டர் கறந்துருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே. இங்கே மொத்தமாக இப்போ எத்தனை மாடு? இருபது மாடு இருக்குங்களா?
இப்போ ஒரு பாஞ்சு மாடு இருக்குதுங்கன்னா இன்னும் நாளைக்கு ஒரு பத்து மாடு வருதுங்கண்ணா நம்ம பண்ணைக்கு.
ஓகே ஓகேண்ணே. மொத்தமாக சேர்த்து ஒரு மாதத்துக்குன்னா ஒரு நாளைக்குன்னா எத்தனை லிட்டர்ண்ணே பால் கிடைக்குங்க?
ஆனால் ஒரு நாளைக்கு கேட்டிங்கன்னா ஒரு நூற்றி இருபது லிட்டர் கிடைக்குங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே. இப்போ நம்ம எந்த ஒரு பிஸ்னஸ் எடுத்தாலுமே அதில் வந்து கஷ்ட நஷ்டம் எல்லாமே இருக்குண்ணே.
ஆமாமாங்கண்ணா.
இது வந்து லாபத்தை பற்றி நம்ம அடுத்ததாக பேசலாம். ஃபர்ஸ்ட் இந்த பண்ணை வச்சது எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அதை அப்படியே சொல்லுங்கண்ணே.
கஷ்டம்னு பார்த்துட்டிங்கன்னா வெளியே ஏதோ ஃபங்க்ஷன்னா வெளியே போக முடியாதுங்கண்ணா. நாம ஒரு ஆள் இருந்துகிட்டே இருக்கணும்ல.
ஓகேண்ணே. ஆ
அப்புறம் மாடுகளுக்கு ஏதோ ஒன்று ஃபீவரா மாடு படுத்துச்சுன்னா தான் நம்மளால கொஞ்சம் சந்தோஷமா இருக்க முடியாதுங்க.
ஓகே ஓகேண்ணே.
எப்போ பார்த்தாலும் மாட்டை நினச்சிட்டே இருப்போம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும்.
ஆ ஓகே.
ஏன்னா குடும்பத்தில் ஒருத்தங்க மாதிரி தான் பார்த்துட்டு இருப்போம் மாடுகள் எல்லாம்.
ஆ ஓகேண்ணே.
நிம்மதியாக இருக்க முடியாது. மாடுகளுக்கு எப்போ நல்லா ஆகுதோ அப்போ தான் நாம நிம்மதியாக இருக்க முடியும்.
ஓகே ஓகேண்ணே.
அப்புறம் கரெக்டாக ப்ராப்பராக பார்த்துட்டோம்னா மெடிக்கல் எக்ஸ்பென்ஸை கரெக்டாக பார்த்துட்டோம்னா இந்த மாதிரி தொந்தரவு வராதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகேண்ணே. காய்ச்சல்லாம் இருந்துச்சுன்னா டாக்டர் வந்து ஊசி போடுவாங்களா இல்லை நீங்களே ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்களா?
ஸ்டார்டிங்லேயே டேப்லெட்லாம் வாங்கி வச்சிருக்கிறோங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
டேப்லெட் போட்டு அதுக்கு க்யூர் ஆகலைன்னா டாக்டர் கூப்பிட்டுருவோங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே. இப்போ சில இதெல்லாம் ப மாடுங்கள்லாம் செனை பிடிக்க மாட்டேங்குது, ரெண்டு ஊசி மூணு ஊசி அந்த மாதிரி போடுறாங்க. அதை சீக்கிரமாக பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாண்ணே? உங்களோட அனுபவத்துல இருந்து சொல்லுங்கண்ணே.
ஆனால் அதுக்கு தாங்கண்ணா முக்கியமாக தான் மினரல் மிக்ஸ் கொடுக்குறேங்கண்ணா. ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது கிராம் கொடுத்துருங்கண்ணா.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
கொடுத்துட்டீங்கன்னா பார்த்துட்டீங்கன்னா மாட்டுக்கு இப்போ ஒரு மாடு ஒரு பத்து ஊசி போட்டு நிற்கலினாலும் இந்த இந்த பவுடர் கொடுத்து ஒரு ஒரு மாசத்துல ஒரு ஊசி போடுங்க அப்படியே நின்னுக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே.
ப்ராப்பராக கொடுத்துட்டே இருந்தோம்னா அந்த செனை பிடிக்கிற பிரச்சனை வராதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகேண்ணே. இப்போ மாடெல்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு டைம்னா குளிக்க வைப்பீங்க?
ஆனால் டெய்லி ஒரு ரெண்டு டைம் குளிப்பாட்டி விட்ருவாங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே. எல்லா எல்லா டைம்ல ஒரே மாதிரியா இல்லை கிளைமேட் அந்த மாதிரி மாற்றுவீங்களா?
கிளைமேட் தகுந்த மாதிரி இப்போ மழை பெஞ்சுன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் குளிப்பாட்டுவாங்க.
ஆ ஓகேண்ணே.
கொஞ்சம் ரொம்ப சம்மர் டைம்ல ஒரு ரெண்டு டைம் குளிப்பாட்டி விட்டுருவோங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே. வெளியில் கட்டி போடுவீங்களா இல்லை மாதிரி கொட்டாய்க்குள்ளேயே தான் இருக்குமாண்ணே?
ஆனால் நைட் ஆனால் வெளியே கட்டி போட்டுருவோங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் தான் உள்ள இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே. மேய்ச்சல் முறையில் வளர்ப்பீங்களா இல்லை ஃபுல்லாக கட்டி போட்டு தான் வச்சுருப்பீங்களா?
ஆனால் ஸ்டார்டிங்ல மேய்ச்சல் மாதிரி தான் வளர்த்திட்டு இருந்தேங்க. ஒரு ஏழு எட்டு மாடு இருக்கும்போது.
ஆ ஆ ஓகேண்ணே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பாஞ்சு இருபது மாடு ஆகி போச்சுங்கண்ணா. அதை பிடிச்சிட்டு போய் மேய்க்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
ஆ ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே. ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு இருக்கா இல்லை எப்படிண்ணே?
ஃபேமிலி சப்போர்ட்டுன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மாட்டு தொழில் சா படிச்சு போட்டு சாணி வலிக்கிறேன் அப்படிம்பாங்க.
ஆ
அதெல்லாம் கண்டுக்காம உள்ள இறங்கணுதாங்கண்ணா. ஒரு நாலஞ்சு வருஷமா அந்த பேச்சில் வாங்கிட்டு இப்போதான் கொஞ்சம் ரெடியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே. ஆ ஓகேண்ணே.
இப்போ அதில் ப்ராஃபிட் வருது, ஒரு ரெண்டு ரெண்டு பக்கமாக வருது.
ஆ
அதை பார்த்துங்காட்டி தான் வீட்லேயும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க.
ஓகே ஓகேண்ணே. ஷெட்டோட அளவுனா எப்படிண்ணே இருக்கும்? இந்த ஷெட்டில் எத்தனை மாடுண்ணே கட்டலாம்?
ஆனால் நீளம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒன்றுங்கண்ணா, அகலம் வந்து பதினாறுங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே.
ஷெட்டில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபது மாடு நல்லா ஈஸியாக கம்ஃபர்டபுளாக நின்றுக்கலாங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே. இதில் வந்து சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி இதை கட்டி வச்சிருக்கீங்கண்ணே.
ஆமாங்கண்ணா.
கா காங்கிரீட்டில் போட்டு இது கட்டி வச்சிருக்கீங்க. இதில் ஒவ்வொரு இதில் பைப் இருக்குது, ஒவ்வொரு இதில் பைப் இல்லைருந்து இது என்ன செட்டப்ண்ணே இது?
ஆனால் இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெருசாக இருக்கிறது வந்து தீனிக்குங்கண்ணா, சிறுசாக இருக்கிறது வந்து நம்ம ஃபீடு கொடுக்குறதுங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
பைப்பில் இருக்குது பாருங்க, அதெல்லாம் தண்ணி திறந்து விட்டா நம்மளுக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகி போயிடும் இப்போ வச்சுக்கோங்களேன்.
ஆ தண்ணி தண்ணி கட்டுறது. ஓகே ஓகேண்ணே.
இப்படி போட்டோம்னா மாடு எதுவும் கழிக்காது, ப்ராப்பரெல்லாம் சாப்பிட்ருங்கண்ணா.
ஆ எல்லாம் சாப்பிட்றோம். ஓகே
நம்மளுக்கு வேலை மிச்சமாக இருக்கு, நம்ம போட்டுட்டு வேற ஏதாவது வேலையை பார்க்கலாம்.
ஓகேண்ணே. இது டேரெக்டாக டேங்க்ல கனெக்ட் பண்ணிடுறீங்க?
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே. எத்தனை வருஷமா இந்த பண்ணை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா நான் ஒரு அஞ்சு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கேங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே. ஆ இந்த ஃபார்முக்கு கீழே மேட்டெல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமாண்ணா.
தரையில் வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி மேட்டு போட்டு வளர்க்குறதுக்கு என்னென்ன என்ன காரணம்ண்ணே?
ஆனால் இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா செட்டு போட்டுருவாங்க, மேட்டு போட மாட்டாங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
மேட்டு போடாமல் என்னென்ன ப்ராப்ளம் வரும் பார்த்தீங்கன்னா, மாடு படுத்தா அந்த சைட்ல காயமாயிருங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
முக்கியமாக மடிநோய் வந்துருங்கண்ணா.
ஆ
ஒரு மாட்டுக்கு மடிநோய் இருந்துச்சுன்னா அந்த ஈத்துல பாலே போயிருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகேண்ணே.
அந்த ஈல்டே இருக்காது, பாலே இருக்காது. நீ அடுத்த டைம் கண்ணு போடும்போது அந்த பாலை நம்ம கொண்டு வர முடியும்.
ஓகே ஓகேண்ணே.
அது ரொம்ப தொல்லை வண்டி பார்த்துங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும் மேட்டு, ஆனால் போட்டால் எந்த தொந்தரவும் வராது.
ஆ ஓகே ஓகேண்ணே.
நீட்டாக படுத்துக்கும் மாடு, டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் ஆகுங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே.
பாலோட க்ரோத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பார்த்துங்களேன்.
ஓகே.
மாடுகளுக்கு நோய் இல்லாமல் இருக்கும் மேட் போட்டால்.
நோய் இல்லாமல் இருக்கும். ஓகே.
ஆனால் மெயினாக பார்த்துட்டிங்கன்னா மேட் போடுறது ரீசன்னா சாணி வலிக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்கண்ணா.
ம்
அப்புறம் யூரின் போச்சுன்னா ஒரு இடத்துல நிற்காதுங்கண்ணா, அப்படி கீழே போயிருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே.
யூரின்லையுமே சாணிலையும் படுத்துச்சுன்னா அதனால தான் மே மாட்டுக்கு நல்லா மடிநோய் வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே.
அதுலேருந்து கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு தான் மேட் போட்டு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகேண்ணே. நீங்கள் இந்த ப மாட்டு பண்ணை இல்லாமல் வேறு ஏதாவது தொழில் பண்ணுறீங்களாண்ணே?
ஆனால் ஆமாண்ணா, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு வருஷமா மாடு சேல்ஸும் பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா.
என்ன பண்ணுறீங்க? ஓகே ஓகேண்ணே. எந்த மாதிரி மாடெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணே? என்ன ரக மாடெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் எல்லா ரகத்துலையும் ஹெச்எஃப், ஜெர்சி, காரியில் எல்லாம் கம்மியான பட்ஜெட்டில்.
ம் ஓகேண்ணே. நாட்டு மாடு நம்மகிட்ட கிடைக்குமாண்ணே?
ஆனால் நாட்டு மாடு கேட்டால் வாங்கி கொடுப்போங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணே.
மற்றபடி நம்மளுக்கு ஜெர்சி, ஹெச்எஃப் எது வேணாலும் எப்போ வேணால் பிடிச்சிக்கலாங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே. மாடோட ப்ரைஸ்னால் எந்த ரேட்ல இருந்தா நம்மகிட்ட ஸ்டார்டிங் ஆகும்?
ஆனால் ஒரு ஒரு ஏழு லிட்டர் கறக்குன்னு வச்சுக்கோன்னா ஒரு அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா.
ஓகேண்ணே.
நேரம் ஒரு ஒரு நாளைக்கு பாஞ்சு லிட்டர் கறக்கணும்னா ஒரு அறுபது டு அறுபத்தஞ்சு ஆகுங்கண்ணா. அந்த பட்ஜெட்ல இருந்தால் கரெக்டாக பிடிச்சிக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே. ஆ ஓகே ஓகேண்ணே. உங்கள் கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லுங்கண்ணே.
ஆனால் அறுபத்தி மூணுங்கண்ணா எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஒன்றுங்கண்ணா.
ஓகேண்ணே. நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா இல்லை இங்கே வந்து நேரில் தான் எடுத்துக்கணுமாண்ணே மாடெல்லாம்?
ஆனால் டிரான்ஸ்போர்ட் பண்ணால் மாடு எப்படி இருக்கும் என்ன ஃபோட்டோவில் பார்த்துலாம் மாடு வாங்க முடியாதுங்கண்ணா.
ஓகேண்ணே.
நேரடியாக வந்தால் எங்களுக்கு மனசுக்கு நல்லா பிடிக்குங்கண்ணா.
ஓகேண்ணே.
நாமளும் கரெக்டாக மாடை திருப்தியாக கொடுத்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு.
ஓகே ஓகேண்ணே. இப்போ பால் வந்து சொசைட்டியில் ஊற்றுறது பெட்டராக இருக்குமா இல்லை நம்மளா வெளியில் கொண்டு போய் விற்கிறது பெட்டராக இருக்குமாண்ணே?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சொசைட்டியில் மீறி போனால் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா கொடுப்பாங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
ஆனால் வெளியே பால் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு டு அறுபது போகுதுங்கண்ணா.
ஆ ஓகே.
நம்மளுக்கு வெளியே ஒரு ஆவரேஜ் ஒரு ஐம்பத்தண்டா கூட ஊற்றலாங்கண்ணா. இப்போ ஒரு பத்து லிட்டர் பால் வெளியே போயிட்டு இருக்குங்கண்ணா, ஐம்பது ரூபாய்ன்னு கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணே.
நம்மளுக்கு வெளியே கொடுக்கறதா லாபம் பார்த்துக்கிட்டிங்கன்னா.
ஓகே ஓகேண்ணே.
இங்கே நம்மளுக்கு ஒரு அதிகமாக பார்த்துட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா, அதுக்கு மேலே போட மாட்டாங்க.
ம்
நானே இங்கே சொசைட்டி வச்சிருக்காங்கண்ணா தோட்டத்துலேயே.
ஆ ஓகேண்ணே.
நேரம் ஒரு இரநூறு லிட்டர் போகுதுங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
நம்ம பாலுக்கு ரேட் பார்த்துட்டீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு ஆவரேஜ் முப்பத்தஞ்சு வருதுங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
என்னை கேட்டால் வெளியே தான் ஊற்ற சொல்லுவேன்.
ஆ ஓகே.
ப்ராஃபிட் ரொம்ப அதிகமாக வேணுமா வெளியே ஊற்றணும்.
வெளியில் ஊற்றணும். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கண்ணே?
ஆனால் நான் டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேங்கண்ணா.
படித்து முடிச்சுட்டு பண்ண வைக்கணும்னு எப்படி நேரம் உங்களுக்கு வந்துச்சு?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சுட்டு வெளியே போன ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா தருவாங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
அது நம்மளுக்கு சாப்பாட்டுக்குன்னு இந்த ரூம் வாடகைக்கு சரியாக போயிருங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்கண்ணா வேலை. நைட் ஷிஃப்ட் ஃபுல்லாக இருக்கணும்.
ஆ ஓகேண்ணே.
பத்து மணி நேரம் பத்து மணி நேரம் அவங்க சொல்கிற வேலையை பண்ணிட்டு இருக்கணும்.
ஓகேண்ணே.
ஆனால் இது அப்படி இல்லைங்கண்ணா. நாம தான் இங்கே ராஜா.
Okay okay. இல்லை பண்ணையில் நீங்கள் மட்டும் தான் வேலை செய்றீங்களா இல்லை ஆள் இருக்காங்களாண்ணே வேலை செய்யறதுக்கு?
ஆனால் பசங்க இருக்கிறாங்கண்ணா, பசங்களாம் சேர்ந்து பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஓகேண்ணே. ஓகே ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே சேர்ந்து பண்ணுறேன்.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அப்படி பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணே. இதில் உங்களுக்கு மாத வருமானம்னா எவ்வளோண்ணே கிடைக்கும்?
ஆனால் மாதம் வருமானங்கிறது ஒரு ரெண்டு லட்சம் பக்கம் வருங்கண்ணா.
ஓகேண்ணே.
அதெல்லாம் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, அதுக்கு போடுற ஃபீடு எல்லாம் போக நம்மளுக்கு ஒரு ஒன்று நிற்குங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே. இது எல்லா மாதமும் ஒரே மாதிரி இருக்குமா இல்லை குறையுமா ஏறுமா எப்படிண்ணே?
ஆனால் குறையின குறையினா எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் ஒரு அறுபது லிட்டர் பால் கறக்குதுன்னா அது வருஷம் போல கறந்துட்டே இருக்கணுங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே.
அப்படி கறக்காம அறுபது லிட்டர்ல கீழே போச்சுன்னா குறைய ஆரம்பிச்சிருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே.
அதனால நம்ம கரெக்டாக ஒரு இருபது மாடு இருந்துச்சுங்கன்னா ஒரு ஏழு மாடு சென்னையில் இருக்கணும், ஒரு பத்து மாடு நல்ல கறவையில் இருக்கணும், ஒரு மூணு மாடு ஒரு நாலஞ்சு மாதம் சென்னையில் இருந்தால் கரெக்டாக கொண்டு போகலாங்கண்ணா.
ஆ ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகே.
பால் குறையான்னு வச்சுக்கோங்களேன், வருஷம் போல ஒரே ஆவரேஜாக பால் வந்துட்டே இருக்கும்.
ஆ ஓகே ஓகேண்ணே. நம்மளோட ஃபார்ம் நேம் என்னண்ணே?
ஆனால் நம்ம ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா டைரி ப்ரோஸுங்கண்ணா.
ஓகேண்ணே. இது பேர் வைக்கிறதுக்கு என்னண்ணே காரணம்?
ஆனால் பின்னாடி பா பார்த்துருப்பீங்களே பேர் வைக்கிறதுக்கு என்ன காரணம்னு. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து வச்சிருக்கேன் அந்த ஃபார்மை.
ஓகேண்ணே.
எங்கள் டார்கெட் என்னன்னா இன்னொரு ரெண்டு வருஷத்துல ஒரு நூறு மாடு சேர்த்தணுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே.
அதுதான் எங்கள் டார்கெட்.
என்னோட சேனல் சார்பாகவும் என் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் நூறு மார்க் சேர்த்துறதுக்கு உங்களை வாழ்த்துக்கள்ண்ணே.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.